50 வயது மதிக்கத்தக்க ஒருவர் ஆழ்ந்த மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இருந்தார். மேலும் அவரது மனைவி ஒரு ஜோதிடராக இருந்த மருத்துவ ஆலோசகரை சந்திக்க தன்னுடைய கணவனை அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது மனைவி சொன்னாள், இவர் கடுமையான மன உளைச்சலில் இருக்கிறார், அவருடைய ஜாதகத்தை பாருங்களே என்று சொன்னார். உடனே ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து எல்லாவற்றையும் சரியாக கண்டுபிடித்தார். இப்போது அவர் தனது ஆலோசனையை தொடங்கினார். அவர் ஒரு சில தனிப்பட்ட விஷயங்களை கேட்பதற்காக அந்த அவருடைய மனைவியை வெளியே உட்காரச் சொன்னார். தற்போது இந்த 50 வயது மதிக்கத்தக்க நபரை உங்களுடைய குறைகள் என்ன சொல்லுங்கள் என்று பேச சொன்னார் அவர். உடனே இந்த 50 வயது நபர் ஜோதிடரிடம் கூறியது என்னவென்றால், நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். சொல்லப்போனால் நான் கவலையிலேயே மூழ்கி இருக்கின்றேன். வேலை அழுத்தம், குழந்தைகளின் படிப்பு மற்றும் வேலை பதற்றம், வீட்டுக்கடன், வாகனக்கடன், நான் மிகவும் மன உளைச்சலில் இருக்கிறேன் என்றார். அப்போது கற்றறிந்த அந்த ஆலோசகர் ஏதோ யோசித்து, நீங்கள் எந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தீர்கள் என்று கேட்டார். அந்த மாண்புமிகு பள்ளியின் பெயரையும் இவர் சொன்னார். உடனே அந்த ஆலோசகர் கூறினார், நீங்கள் அந்த பள்ளிக்கு செல்ல வேண்டும். உங்கள் பள்ளியில் இருந்து உங்கள் 10ஆம் வகுப்பு பதிவேட்டை கண்டுபிடித்து உங்கள் சாகாக்களின் பெயர்களை பார்த்து அவர்களின் தற்போதைய நல்வாழ்வை பற்றிய தகவல்களை பெற முயற்சிக்கவும். எல்லா விவரங்களையும் ஒரு டைரியில் எழுதி ஒரு மாதம் கழித்து என்னை சந்திக்கவும் என்றார். உடனே இவரும் தனது பள்ளிக்கு சென்று பதிவேட்டை கண்டுபிடித்து அதை நகல் எடுத்து கொண்டார். அதில் 120 பெயர்களும் இருந்தன. அவர் ஒரு மாதம் முழுவதும் இரவும் பகலுமாக முயன்றார். ஆனால் 75 முதல் 80 வகுப்பு தோழர்களை பற்றிய தகவல்களை அவர்களால் சேகரிக்கவே முடியவில்லை. ஆச்சரியம் இதில் என்னவென்றால், அந்த மீதி அவர் சேகரித்த தோழர்களின் விவரம் என்னவென்றால், அதில் 20 பேர் இறந்து விட்டனர். 7 பெண்கள் விதவைகளாக இருந்தனர். 13 பேர் விவாகரத்து பெற்றும் இருந்தனர். 10 பேர் பேசக்கூட தகுதியில்லாத அடிமைகளாக மாறியிருந்தனர். 5 பேர் மிகவும் மோசமான நிலையில் இருந்தனர். அவர்களுக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. 6 பேர் பணக்காரரானதால் இவரால் நம்பவே முடியவும் இல்லை. சிலர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தனர். சிலர் முடங்கி நீரிழிவு, ஆஸ்மா அல்லது இதய நோய்களாலும், சிலர் விபத்துகளில் கை கால்களோ அல்லது முதுகு தண்டவாளத்தில் காயங்களுடன் 1-2 பேர் படுக்கையிலும் இருந்தனர். சிலருடைய பிள்ளைகள் ஊர் சுற்றி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு பொறுப்பற்றவர்களாக, பயனற்றவர்களாக மாறியிருந்தனர். ஒருவர் ஜெயிலில் இருந்தார். 2 விவாகரத்துக்கு பிறகு ஒருவர் 3வது திருமணம் செய்து கொள்ளும் முயற்சியிலும் இருந்தார். இப்படி ஒவ்வொருவர் பற்றிய தகவல்களை அவர் தன்னுடைய டைரியில் எழுதி கொண்டே இருந்தார். ஒரு மாதத்திற்குள் 10ஆம் வகுப்பின் பதிவேடு விதியின் வேதனையை தான் விவரிக்கிறது. ஆலோசகர் அதன் பிறகு ஒரு மாதம் பிறகு கேட்டார் இந்த நபரிடம், இப்போது சொல்லுங்கள், உங்களுடைய மனசோர்வு எப்படி இருக்கிறது என்று. இப்போது அந்த நபர் சொன்னார், எனக்கு நோயும் இல்லை, பட்டினியும் இல்லை, மனது நிறைவாக இருந்தது. நீதிமன்றம், போலீஸ், வக்கீல் இது போன்ற தொல்லைகளும் இல்லை. மனைவி மற்றும் குழந்தைகள் மிகவும் நல்லவர்களாகவும் ஆரோக்கியமானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை அந்த மாமனிதர் புரிந்தும் கொண்டார். அவரும் ஆரோக்கியமாகவும் இருந்தார்.
இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், உலகில் நிறைய துக்கம் இருப்பதையும் தான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் இருந்ததை அந்த மனிதர் உணர்ந்து கொண்டார். மற்றவர்களின் தட்டுகளை எட்டி பார்க்கும் பழக்கத்தை விட்டுவிட்டு உங்கள் தட்டில் உள்ள உணவை அன்புடன் எடுத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் விதியும் உள்ளது என்பதை நாம் புரிந்து கொண்டு கிடைத்த வாழ்வை சந்தோஷமாக வாழ்வோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.